வாராகி. என் அன்பு குழந்தையே, பிரியமான என்னுடைய குழந்தைக்கு அனைத்தும் இனி பிரியமானதாகவும் எல்லாம் அன்போடும் கிடைக்க ஆரம்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. ஆனால் இதை தடுப்பதற்கு சிலர் முயற்சிகளை செய்கிறார்கள். முக்கியமாக சொல்லப்போனால் ஒரு ஆண் இன்னொரு தேவையே இல்லாத விஷயத்தை செய்கிறான். என்னுடைய தங்கமே, உன்னுடைய வீட்டில் இருப்பவர்கள் உழைப்பதை பார்த்து இவ்வளவு உழைக்கிறானே, இவன் அதிகமாக பணம் வைத்திருப்பானோ, இவன் வாழ்க்கையில் முன்னேறுகிறானோ என்று நினைத்து எப்பொழுதும் உன் வீட்டில் இருக்கும் ஒரு ஆண் மீது இன்னொரு ஆண் எப்பொழுதுமே எப்பொழுதும் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு கஷ்டப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறான். அதை வெளியில் காட்டிக்கொள்வது கிடையாது உன் வீட்டில் இருப்பவர்கள். ஏன் தெரியுமா தங்கமே அப்படி நடக்கிறது? முன்னேறுகிறாயோ வாழ்க்கையில் அவனை விட நீ முன்னேறி விடுவாயோ என்று நினைப்பதினால்தான். யாருடைய முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது. நீ எப்பொழுது முன்னேறுகிறாய், இன்னொருவன் அதைவிட மேலும் மேலும் முன்னேறி கொண்டு இருக்கிறான் என்று வைத்துக்கொள், அதை உன்னால் தடுக்க முடியாது. அதுவே நீ முன்னேறுகிறாய் என்றால் அப்பொழுதும் அதை வேறு யாராலும் தடுக்க முடியாது. உன்னுடைய முன்னேற்றமானது இன்னும் முன்னேறி கொண்டு தான் இருக்கும். யாருடைய முன்னேற்றத்தையும் யாராலும் ஒரு நாளும் தட்டி பறிக்க முடியாது. அதை புரிந்து கொள்ளாத சில பேர்தான் சில விஷயங்களை தேவையே இல்லாமல் செய்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவுக்கு முன்னேறுகிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் காலடி எடுத்து வைக்கிறாய். ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொரு மாற்றங்களை நீ கொண்டு வருகிறாய். அதுவும் சில சமயத்தில் சில பிரச்சனைகள் தரும் பொழுது உனக்கு தோன்றுவது, நம் இவ்வளவு பார்த்து பார்த்து செய்தாலும் எதற்கு இவ்வளவு கவலைகளை தருகிறது, எப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம் என்ற ஒரு கேள்வி உனக்கு வருகிறது. சில நேரத்தில் சில விஷயங்கள் உன்னையே மீறி உனக்கு சந்தோஷத்தை தருகிறது. சில நேரத்தில் சில விஷயங்கள் சில மணி நேரங்கள் ஒரு மாதிரியான வாழ்க்கையை தருகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே ஒரே ஒரு விஷயத்தை தான் மனதால் நினைத்து கொண்டே இருப்பாய். ஒரு வார்த்தையை எப்பொழுதும் காதால் கேட்கக்கூடாது என்று. அந்த வார்த்தையின் பெயர்தான் கஷ்டம். நீ சொல்வாய், இதை கேட்டு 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 என் வாழ் என்னுடைய காதே வலிக்கிறது, அந்த அளவுக்கு நான் அனுபவித்து விட்டேன் என்று நீ சொல்வாய். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிந்து கொள், உன் வாழ்க்கை மாறும் நேரம் வந்துவிட்டது. சிலர் நினைக்கிறார்கள், சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் துரோகத்தை செய்கிறார்கள் என்று நான் சொன்னேன் அல்லவா? அந்த ஆணை சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எடுப்பேன். பக்கத்தில் இருந்து கொண்டு என்னென்ன வேலையை செய்கிறான் பார்த்தியா தங்கமே? வாழ்க்கையில் நான் உன்னை இன்னும் மேலும் மேலும் அதிகமாக வளர வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆனால் அவன் எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் தொந்தரவு கொடுக்கிறான் என்று பார்த்தாயா தங்கமே? நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் கூடிய சீக்கிரமாக நடக்க நான் ஏற்பாடுகளை செய்வேன். பொறுத்திருந்து மட்டும் வேடிக்கை பார். எத்தனையோ நாட்கள் எத்தனையோ நாட்கள் நீ உன்னுடைய மனதிலும் சில விஷயங்கள் தோன்றி இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் மட்டும் எதற்காக ஏற்ற இறக்கங்களாகவே இருக்கிறது? ஒரு நிலையாக வாழ்க்கையில் ஏற்றங்களாகவே இல்லையே, இதற்கெல்லாம் காரணம்தான் என்ன? எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறதே, சீக்கிரமாக நல்ல விஷயங்களாக நடக்க வேண்டும் என்று எப்பொழுதும் நீ நினைத்து கொண்டு தான் இருக்கிறாய். தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை எல்லாம் ஆசைப்பட்டாயோ அது அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் கிடைக்க ஆரம்பிக்கும். பல பேர் பலவிதமாக உன்னை பேசலாம், உன்னுடைய வாழ்க்கையில் காயப்படுத்தலாம். ஆனாலும் ஒரே ஒரு விஷயம்தான், நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுக்க இங்கு உனக்கு அம்மாவாக நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு நிலையிலும் கவலை என்பது தேவையே இல்லாத ஒரு விஷயம். சீக்கிரத்தில் எல்லாமே உனக்கு அமோகமாக நடக்க ஆரம்பிக்கும். உன்னுடைய கண்ணே கலங்கும் என்றால் பார்த்துக்கொள். கண்ணே கலங்கும் என்றால் என்ன தெரியுமா தங்கமே? இவ்வளவு பெரிய நல்ல விஷயமா, இவ்வளவு பெரிய பாக்கியமா நம்முடைய வாழ்க்கையில், இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்குமா என்று நீயே யோசிக்காத வகையில் அனைத்து அற் நம்முடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குமா என்று நீயே பார்த்து வியக்கும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமும் அதிசயமும் அடுத்து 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 நடக்கும் நாள் வந்துவிட்டது. எத்தனை பேர்தான் தடுத்தாலும் நான் செய்ய வேண்டிய விஷயத்தை கண்டிப்பாக நல்லபடியாகத்தான் செய்து கொடுப்பேன். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, என்னுடைய பிள்ளைக்கு யாரெல்லாம் துரோகத்தை செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தக்க தண்டனையை நான் கொடுக்கத்தான் செய்வேன். நிறைய நேரம் நீயே யோசித்து இருக்கிறாய், ஏன் இந்த ஏற்ற இறக்கம் என்று. ஏற்ற இறக்கம் இனிமேல் உன் வாழ்க்கையில் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன். யோசிப்பதற்கு ஒன்றுமே அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டது போதும். இனிமேல் உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக நிலையாக நிலைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நானே உன்னை வாழ வைப்பேன். உன்னுடைய எதிர்காலத்தையோ உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையோ நினைத்து உனக்கு எந்த நேரத்திலும் கவலைப்பட வேண்டாம். சந்தோஷம் சந்தோஷம் என்ற விஷயம் உன் வாழ்க்கையில் நிலையாகிவிட்டது. பணவரவு வரும். நீ செய்யும் தொழிலில் உனக்கு முன்னேற்றம், உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக உனக்கு சகல ஐஸ்வர்யங்கள், இது எல்லாமே கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து யாரும் எந்த ஒரு அபிப்பிராயம், அதாவது இப்படி இருக்கலாமே நீ, அப்படி இருக்கலாமே நீ என்று சொல்லவே மாட்டார்கள். ஏனென்றால் நீயே எல்லா விஷயத்தையும் சரியாக செய்து உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக வாழப்போகிறாய். அற்புதத்தை சந்தியுங்கள், அதிசயத்தை சந்தியுங்கள். காலம் முழுவதும் உங்களுக்கு தேவையான வெற்றிகள் கிடைக்கட்டும், பாக்கியங்கள் கிடைக்கட்டும், யோசனைகள் எப்பொழுதும் அழகானதாக இருக்கட்டும். நானே உங்களுக்கு என்றும் நிலையான சந்தோஷத்தை அள்ளித் தருகிறேன். கவலை வேண்டாம். உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்ற நம்பிக்கை உனக்கு எல்லா நாளும் இருக்கிறது அல்லவா? நிச்சயமாக அந்த நம்பிக்கையை எப்பொழுதும் நீ விட்டு விடாதே. நான் உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுத்து உன்னை வாழ வைத்து கொண்டு இருக்கிறேன். இன்று மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இன்பம் நிச்சயமாக நடக்கும். எந்த ஒரு நிமிஷமும் எந்த ஒரு தவறும் நடக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். அமோகமான எதிர்காலங்கள் உனக்கு அமையட்டும். இந்த வாராகியுடைய ஆசியும் அனுகிரகமும் எப்பொழுதும் உன்னுடன் இருந்து உனக்கு அனைத்து இன்பத்தையும் தரட்டும். கவலை இல்லாமல் சந்தோஷமாக இரு என் கண்மணியே. எப்பொழுதும் என்னாலும் உன் கூடவே இருந்து உனக்கு அனைத்து அருளையும் நான் பொழிகிறேன். ஜெய் வாராகி.